வணக்கம் மக்களே! இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, என் அம்மா வந்து மரக்கறி வாங்குறதுக்கு அனுப்பிட்டா. சரியோ? இது எங்களோட பருத்தித்துறை மரக்கறி சந்தை. சரியா? பருத்தித்துறை ம பெரிய கட்டடம், சந்தை கட்டடத்துக்கு மேல இருக்குது. அப்ப நான் பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையா எனக்கு மரக்கறிகள்ன்ற விலை தெரியாது. அம்மா தான் எல்லாம் வாங்குவா. இன்றைக்கு நீயே போய் வாங்கி கொண்டு வா.
நல்ல கரெக்ட், தம்பளை கரெக்ட் தானே.
அப்பதான் உனக்கு விலைகள் எல்லாம் வடிவா தெரியும். அப்படின்னு சொன்ன கணக்குல வந்து இந்த பருத்தித்துறைக்கு நல்லா வந்து வந்து பார்த்தால், அ என்ன சொல்றது?
பீட்ரூட்டு கால் கிலோ நூறுரூவா, கிலோ ஒன்றா முந்நூற்றம்பது.
மண்டைக்குள்ளால போற அளவுக்கு தலை சுத்துது வ- மரக்கறிகளோட விலைய கேட்கும்போது.
ஆ,
அப்பதான் யோசிச்சேன், இந்த அம்மா அப்பாலாம் வந்து இப்ப இருக்கிற நாட்டு நிலைமையில எவ்வளவு கஷ்டப்படி படுவினம்னு சொல்லி. ஏன்னா அடிக்கிற வெயில விட பார்த்தீங்கன்னு சொன்னா, மரக்கறியோட விலைகள கேட்டு தலை சுத்தி சந்தைக்குள்ளேயே விழு மயக்கம் அடிச்சு விழுகிற கணக்குல இருக்குது. ஆனா பார்த்தீங்கன்னு சொன்னா, மரக்கறிகள் எல்லாம் வந்து தம்புல அ கரட் எல்லாம் இருக்குதாம்.
கிலோ
அப்ப எல்லாம் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. கொஞ்சம் விலை தான் அப்படி இப்படி இருக்கு.
ஓமாண்ணே தான் நல்ல கரெக்ட், தம்பளை கரெக்ட் தானே, ஒரு பிரச்சனை இல்லை.
நல்ல கரெக்டாக போடுவோம். பீட்ரூட் எவ்வளோ?
பீட்ரூட்டு கால் கிலோ நூறுரூவா, கிலோ ஒன்றா முந்நூற்றம்பது ரூபா.